ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 272வது நாமாவளியாக ஓம் சித்ரதராய நமஹ. முருகப்பெருமான மிக மிக அற்புதமாக இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் எப்பேற்பட்டவர் அப்படின்னா நம்மளுடைய கற்பனைக்கெல்லாம் அப்பாற்பட்டவர், கருணை கடலாக இருக்கக்கூடியவர் அப்படின்ற சப்தங்கள் அவருடைய நாமத்தெல்லாம் பார்த்தோம். அப்பேற்பட்ட அந்த இறைவனுடைய அற்புதம் எப்பேற்பட்டது அப்படின்னா, எதிரியாக இருந்த அந்த அசுரனும் முருகனுடைய புகழ பாடுவது சத்ருவாக்கிய பிரமாணம் அப்படின்னு சொல்லுவாள். அப்படி எதிரியாக இருந்தாலும் அவருடைய அந்த அற்புதமான வடிவத்தை பார்க்குறார். எப்போ அப்படின்னா, ஒவ்வொரு மாயையால், மாயையினுடைய குழந்தை தானே அசுரர்கள். அப்போ அவள் எவ்வளவோ விதமான மாயா யுத்தங்கள் எல்லாம் செய்கிறார். அதெல்லாம் முருகப்பெருமான் அழகாக ஆனந்தமாக அழிச்சுண்டு வர்றார். அதாவது கோபப்படணும்னு அவசியம் இல்லை இல்லையா முருகனுக்கு. அவன் என்ன அடுத்து செய்ய போகிறான்றதும் இவருக்கு மட்டும்தான் தெரியும். அப்போ பயம் இருந்தால் தானே கோபம் வருவதற்கு. சுவாமிக்கு அந்த இதுவே கிடையாது. அப்போ ஒன்று ஒன்றா அவனுடைய ஆயுதங்களை எல்லாம் அழிச்சுட்டே வர்றார். அந்த சமயத்தில் சுவாமி விஸ்வரூபம் எடுத்து அவனுக்கு ஞான கண்ணை கொடுக்குறார். அப்போ முருகனை பார்த்த உடனே அந்த ஞானத்தால் பார்க்கும்பொழுது முருகனுடைய புகழ் அருமையெல்லாம் அவனுக்கு தெரிய வருது. அப்போ பாடுறான், கோலமா மஞ்சை தன்னில் குலவிய குமரன் தன்னை பாலன் என்று இருந்தேன் அன்னாள் பரிசிவை உணர்ந்திலேன் யான் மாலையன் தனக்கும் ஏனை வானவர் தமக்கும் யார்க்கும் மூல காரணமாய் நின்ற மூர்த்தியும் மூர்த்தி அன்றோ அப்படின்னு முருகனை பார்த்து அப்படியே நிற்கிறான். அந்த ஞானத்தின் காரணமாக குமார பரமேஸ்வரனுடைய பிரபாவத்தை வர்ணிக்கிறான். அப்படி இறைவனுடைய அற்புதமான அந்த வடிவம் எப்பேற்பட்டது அப்படின்னா நம்மளுடைய வார்த்தைகளாலையும் வர்ணிக்க முடியாத அற்புதத்தை உடையவர் அப்படின்ற தத்துவார்த்தமான நாமாவளி இந்த நாமாவளி. மிக மிக அற்புதமாக இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. ஓம் சித்ரதராய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.